ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் கிராமத்தில் வந்து குலவை எப்படி போடுவாங்கன்னு சொல்லி காட்டுங்க சிஸ்டர், பார்க்கணுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களோட விருப்பத்துக்காக இப்போ வந்து நான் கே கேட்க போகிறேன். இப்போ அவங்கெல்லாம் குலவை போடுவாங்க, பார்த்துக்கங்க எல்லாரும், சரிங்களா? ம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இவங்கள வந்து குலவை போட போட சொல்லலாம். இப்போ வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு வந்து உங்கள் கிராமத்தில் குலவை போட சொல்கிறாங்கங்க. நீங்கள் நீங்கள் தான் எனக்கு கொஞ்சம்
நல்லா பாடுறேன்.
எப்படி குலவை போடுறதுன்னு சொல்லி போட்டு காட்டுங்க.
போடுங்க ஒரு குழந்தை பார்க்கலாம்.
குலவை போடுங்க. என்னமோ சிரிக்காதீங்க. குலவை நெசமா இப்படித்தான் போடுவீங்களா?
அவ்வளவுதான் தெரியும்.
ஆ, கை இப்படி வச்சுட்டு அப்படி போடுங்க. இப்படி
நான் காட்டுவாருங்க. சிரிக்காம போடுங்க.
நீ ஆ ஆஹா, இதெல்லாம் பத்தாது, ஓரச குலவை போடுங்க.
போதும், நின்று எனக்கு வேண்டாம்.
ஆ,
அவ்வளோதான் வரும்.
நின்னு நல்லா குழம்பு நீங்க பட்டியல காமிச்சு
எங்க
இருங்க இருங்க, நீங்கள் ஓரச குலவை போடுங்க.
போடுங்க. போட்டு கொடுக்கு.
ஆஹா, வாய் என்னமோ ஆட்டுப்பட்டிக்கெல்லாம் பொங்க வைக்கும்போது குலவை போடுங்க. சரி, ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க எப்படின்னு. என்னங்க நீங்கள் ஆ, குழந்தை பிள்ளைக்கு விளையாட்டு காட்டுறாப்புல காட்டிட்டு இருக்கீங்க குலவை போட சொன்னா.
ஐயோ, மூச்சு கம்ம கட்ட முடியாது என்னால. எங்க கொண்டா நான் பார்த்துட்டு நான்
அடுத்தது வந்து எங்கள் சித்தி கிட்ட கேட்கலாங்க. உங்களை எல்லாம் குலவை போட்டு காட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
குலவை போடுங்க, நீங்கள் எப்படி போடுறீங்கன்னு பார்க்கலாம்.
குழம்பு போடுறதா?
ஆ, மொதல் குலவைனா எதுக்கு, அது எதுக்கு போடுறாங்க குலவை?
குழம்பு போடுற பாரு. குழம்பு எதுக்கு போடுறது? என்ன வேறு பா கிராமத்துலலாம் பொங்க வைக்கும்போது
பொங்க வச்சு
ஆ
பட்டிக்கு பொங்க வச்சு சாமி கும்பிடும்போது
சாமி கும்பிட்டு பட்டிக்கு பொங்க வச்சு மாட்டு மாட்டு
ஆ
படை போட்டு பொங்க வச்சு கரும்பு வச்சு
பொங்கல் அன்னைக்கு
ஆ
சாமி கும்பிடு குழம்பு போடுவாங்க. இப்படிதான்
ஆ ஆ பாருங்க, சித்தி குலவை போட்டுருக்குறாங்க.
ஆ இப்படிதான் குழம்பு போடுறது.
ஆ
மாட்டு பொங்கல் அன்னைக்கு வைக்கிறது.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு போட வைக்கிறது.
ம்
கிராமத்தில் நாங்கள் இப்படி குழம்பு போட்டு சாமி கும்பிட்டு சூரிய உதிச்சு வரும்போது சாமி பட்டிக்கு சாமி கும்பிட்றதுப்பா.
ஆ
இதுவே எங்களுக்கு தெரியும்.
சரி,
இதுக்கு மேலே குழம்பு எப்படி போடுறது இதே.
எல்லாம் பக்கத்து வீட்டிலேருந்து ஓடியார போகிறாங்க. பாருடா இப்படிமா.
ஆமாம், பக்கத்து வீட்டு தான் ஒடியார போகிறாங்க குழம்பு போடுறத பார்த்துட்டு.
சரி, அடுத்தது அடுத்த ஆள்.
ஆ
அடுத்து வந்து எங்கள் அம்மாவை கேட்கலாங்க. நீ எப்படி கொலை போடுவ? போடு கவக்குன்னு. போது, மூச்சு விடு மூச்சு விடு.
அவ்வளோதான்.
பாருங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
அப்படி சொல்ல
பாருங்க, இப்படி தான் கொலை போடுவாங்களுங்களா?
அப்படித்தான்
போடுவாங்க.
ஆ, இப்போ மூணு பேரும் கொலை ஓட்டிருக்குறாங்க.
போடுவோம்.
இந்த மூணு பேரும் கொலை ஓட்டுறதுல யார் கொலை ஓட்டுறது வந்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
வேலைக்கு போயிட்டாங்க, வேலைக்கு போயிட்டு இன்னும் வரல.